Hi friends, welcome to my channel sigarathilSaran. T N P S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் என்னோட பெஸ்ட் விஷஸ். இந்த சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கு சம்மந்தமான லேட்டஸ்ட் அப்டேட், அதுக்கப்புறம் model question paper, previous year question paper எல்லாமே இந்த சேனலில் அவைலபிளாக இருக்கும். ஸோ மறக்காமல் sigarathilSaran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
TNPSC சிலபஸில் இருக்கிற அலகு நாலு கலைச்சொற்கள், இதிலிருந்து பத்து கேள்விகள் கேட்பாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி இந்த டேர்ம்ஸில் இருக்கிற கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள் சிலபஸில் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
தமிழ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்களை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வைஸ் இதுக்கான தமிழ்ச்சொல் வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் இதுக்கான தமிழ்ச்சொல் இடஞ்சுழி. இன்டர்நெட்னா இணையம். வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல். search engine அப்படின்னா தேடு பொறி. டச் ஸ்கிரீன் தொடுதிரை. ஃபேஸ்புக் முகநூல். ஆப் செயலி. அதாவது கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், search engine தேடுபொறி, டச் ஸ்கிரீன் தொடுதிரை, ஃபேஸ்புக் முகநூல், ஆப் செயலி.
வாட்ஸ்அப்
இதுக்கான தமிழ்ச்சொல் புலனம். இமெயில்கான தமிழ்ச்சொல் மின்னஞ்சல். கான்டினென்ட்கான தமிழ்ச்சொல் கண்டம். கிளைமேட்கான தமிழ்ச்சொல் தட்பவெப்பநிலை. வெதர் இதுக்கான தமிழ்ச்சொல் வானிலை. Migration வலசை. சாங்சுரி புகலிடம். கிராவிடேஷனல் ஃபீல்ட் புவி ஈர்ப்பு புலம். இப்போ வந்து நான் சம்மரைஸ் பண்றேன். வாட்ஸ்அப் புலனம், இமெயில் மின்னஞ்சல், கான்டினென்ட் கண்டம், கிளைமேட் தட்பவெப்பநிலை, வெதர் வானிலை, Migration வலசை, சாங்சுரி புகலிடம், கிராவிடேஷனல் ஃபீல்ட் புவியீர்ப்பு புலம். இன்டெலிஜென்ஸ் இதுக்கான தமிழ்ச்சொல் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டருக்கான தமிழ்ச்சொல் மீத்திறன் கணினி. சேட்டலைட்டுக்கான தமிழ்ச்சொல் செயற்கைக்கோள். இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு. எஜுகேஷன் கல்வி. பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரிக்கான தமிழ்ச்சொல் நூலகம். ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் நான் சம்மரைஸ் பண்றேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, சேட்டலைட் செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு, எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரி நூலகம்.
எஸ்கலேட்டர் இதற்கான தமிழ்ச்சொல் மின் படிக்கட்டு. லிஃப்ட்டுக்கான தமிழ்ச்சொல் மின் தூக்கி. காம்பாக்ட் டிஸ்க் சிடி இதுக்கான தமிழ்ச்சொல் குறுந்தகடு. இ லைப்ரரிக்கான தமிழ்ச்சொல் மின் நூலகம். இ புக் இதற்கான தமிழ்ச்சொல் மின் நூல். இ மேகசின் இதற்கான தமிழ்ச்சொல் மின் இதழ்கள். Welcome இதற்கான தமிழ்ச்சொல் நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் இதற்கான தமிழ்ச்சொல் சிற்பங்கள். இப்ப நான் சமரைஸ் பண்றேன். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, காம்பாக்ட் டிஸ்க் குறுந்தகடு, இ லைப்ரரி மின் நூலகம், இ புக் மின் நூல், இ மேகசின் மின் இதழ்கள், welcome நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள்.
சிப்ஸ்.
இதற்கான தமிழ்ச்சொல் சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை, மேக்கப் அப்படின்னா ஒப்பனை, டிஃபன்னா சிற்றுண்டி, கமோடிட்டினா பண்டம், ஃபெர்ரிஸ் அப்படின்னா பயண படகுகள், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம், கன்சியூமர் இதற்கான தமிழ்ச்சொல் நுகர்வோர். ஸோ சிப்ஸ்னா சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி, கமோடிட்டி பண்டம், ஃபெர்ரிஸ் பயண படகுகள், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், கன்சியூமர் நுகர்வோர். ஓஏஜ் ஓஏஜ்னா கடற்பயணம். ஆண்டர்பிரனர் இதற்கான தமிழ்ச்சொல் தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன்னா கலப்படம். மர்ச்சன்ட்னா வணிகர். பேட்ரிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர்ன்றதுக்கான தமிழ்ச்சொல் இலக்கியம். ஆர்ட் கேலரி இதற்கான தமிழ்ச்சொல் கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி இதுக்கான தமிழ்ச்சொல் மெய்யுணர்வு. ஓஏஜ்னா கடற்பயணம், ஆண்டர்பிரனர்னா தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், மர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர், பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர்னா இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு.
ட்ரஸ்ட்.
சொல் அறக்கட்டளை. வாலண்டியர் இதற்கான தமிழ்ச்சொல் தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இதற்கான தமிழ்ச்சொல் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இதற்கான தமிழ்ச்சொல் சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். மர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அதாவது ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, வாலண்டியர்னா தன்னார்வலர், ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளஞ்சென் செஞ்சிலுவை சங்கம், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னா சாரண சாரணியர், சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர், ஹியூமானிட்டி மனிதநேயம், மர்சி கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை.
Nobel prize.
இதற்கான தமிழ்ச்சொல் நோபல் பரிசு. லாரினா சரக்குந்து, மீடியானா ஊடகம், லிங்குவிஸ்டிக் அப்படின்னா மொழியியல், ஃபொனலாகி அப்படின்னா ஒலியியல், ஜேர்னலிசம் இதற்கான தமிழ்ச்சொல் இதழியல், மேகசின் அப்படின்னா பருவ இதழ், பப்பட்ரி அப்படின்னா பொம்மலாட்டம். அதாவது நோபல் பிரைஸ் நோபல் பரிசு, லாரி சரக்குந்து, மீடியா ஊடகம், லிங்குவிஸ்டிக் மொழியியல், ஃபொனலாகி ஒலியியல், ஜேர்னலிசம் இதழியல், மேகசின் பருவ இதழ், பப்பட்ரி பொம்மலாட்டம். கிராஃபி இதற்கான தமிழ்ச்சொல் எழுத்திலக்கணம். டைலாக் இதற்கான தமிழ்ச்சொல் உரையாடல். ஐலாண்ட் அப்படின்னா தீவு. நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படின்னா இயற்கை வளம். வைல்டு அனிமல்ஸ் அப்படின்னா வன விலங்குகள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். பேரபிள் அப்படின்னா உவமை. ஜங்கிள் இதுக்கான தமிழ்ச்சொல் காடு. அதாவது ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், டைலாக் உரையாடல், ஐலாண்ட் தீவு, நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம், வைல்ட் அனிமல்ஸ் வனவிலங்குகள், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர், பேரபிள் உவமை, ஜங்கிள் காடு. இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் வனவியல். பயோடைவர்சிட்டி இதற்கான தமிழ்ச்சொல் பல்லுயிர் மண்டலம். பேலட் அப்படின்னா கதைப்பாடல். கரேஜ் துணிவு, சாக்ரிஃபைஸ் தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்னா அரசியல் மேதை, எலிக்யூஷன் அப்படின்னா பேச்சாற்றல், யூனிட்டி அப்படின்னா ஒற்றுமை. ஸோ இப்போ சம்மரைஸ் பண்றேன். ஃபாரஸ்ட்ரி வனவியல், பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம், பேலட் கதைப்பாடல், கரேஜ் துணிவு, சாக்ரிஃபைஸ் தியாகம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை, எலிக்யூஷன் பேச்சாற்றல், யூனிட்டி ஒற்றுமை.
ஃபாரஸ்ட்ரி.
இதற்கான தமிழ்ச்சொல் வந்து முழக்கம். ஈக்குவாலிட்டினா சமத்துவம், லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், ஓஷன் பெருங்கடல், மெரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம், சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம். ஸோ ஸ்லோகன்னா முழக்கம், ஈக்குவாலிட்டி சமத்துவம், லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், ஓஷன் பெருங்கடல், மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம்.
ஸ்லோகன்.
இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் வந்து புயல். செயிலர் அப்படின்றதுக்கு தமிழ்ச்சொல் மாலுமி. ஆங்கர் அப்படின்றதுக்கான தமிழ்ச்சொல் நங்கூரம். ஷிப்யார்ட் அப்படின்னா கப்பல் தளம். சம்மர் வெக்கேஷன் அப்படின்னா கோடை விடுமுறை. சைல்டு லேபர் அப்படின்னா குழந்தை தொழிலாளர்கள். டிகிரி அப்படின்னா பட்டம். லிட்ரஸி அப்படின்னா கல்வி அறிவு. ஸோ ஸ்டாம் புயல், செயிலர் மாலுமி, ஆங்கர் நங்கூரம், ஷிப்யார்ட் கப்பல் தளம், சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை, சைல்ட் லேபர் குழந்தை தொழிலாளர், டிகிரி பட்டம், லிட்ரஸி கல்வி அறிவு.
மாரல்.
இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் வந்து நீதி. யூனிஃபார்ம்கான தமிழ்ச்சொல் சீருடை. கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டுதல். டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர். ஸ்கல்ப்சர் இதுக்கான தமிழ் வேர்டு வந்து சிற்பம். ஆர்டிஸ்ட் இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் கலைஞர். இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னா கல்வெட்டு. ஸோ மாரல்னா நீதி, யூனிஃபார்ம் சீருடை, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம், கிரியேட்டர் படைப்பாளர், ஸ்கல்ப்சர் சிற்பம், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு.
மனுஸ்கிரிப்ட்ஸ்.
இதுக்கான தமிழ் வேர்டு வந்து கையெழுத்துப்படி. அஸ்தட்டிக் அப்படின்னா அழகியல், பிரஷ்னா தூரிகை, கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ்ன்றதுக்கு தமிழ்ச்சொல் வந்து குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் அப்படின்னா நவீன ஓவியம், சிவிலைசேஷன்னா நாகரீகம், ஃபோக்லோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஸோ மனுஸ்கிரிப்ட்ஸ்னா கையெழுத்துப்படி, அஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், பிரஷ் தூரிகை, கார்ட்டூன் கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம், சிவிலைசேஷன் நாகரிகம், ஃபோக்லோர் நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் அறுவடை. இரிகேஷன் அப்படின்னா நீர்ப்பாசனம், ஃபாரினர் அப்படின்னா அயல் நாட்டினர், அக்ரிகல்ச்சர் இதுக்கான தமிழ் வேர்டு வந்து வேளாண்மை, போயட் அப்படின்னா கவிஞர், பேடி அப்படின்னா நெற்பயிர், கல்டிவேஷன் இதுக்கான தமிழ் வேர்டு வந்து பயிரிடுதல், அக்ரோனோமி அப்படின்னா உழவியல். ஸோ ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இரிகேஷன் நீர்ப்பாசனம், ஃபாரினர் அயல்நாட்டினர், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, போயட் கவிஞர், பேடி நெற்பயிர், கல்டிவேஷன் பயிரிடுதல், அக்ரோனோமி உழவியல். டியூ அப்படின்றதுக்கான தமிழ்ச்சொல் வந்து குறிக்கோள், வெல்த்னா செல்வம், ஆம்பிஷன்னா லட்சியம், கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை, நெய்பர் இதுக்கான தமிழ்ச்சொல் வந்து அயலவர், பாவர்ட்டி இந்த வேர்டுக்கான தமிழ்ச்சொல் வந்து வறுமை, ரெசிப்ரோசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி. ஸோ அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், வெல்த்னா செல்வம், ஆம்பிஷன் லட்சியம், கம்யூனிசம் பொது உடைமை, ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, நெய்பர் அயலவர், பாவர்ட்டி வறுமை, ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. சி இந்த இங்கிலீஷ் வேர்டுக்கான தமிழ்ச்சொல் வந்து நற்பண்பு. ரிலீஜன் அப்படின்னா சமயம், சிம்பிளிசிட்டி அப்படின்னா எளிமை, சேரிட்டி அப்படின்னா ஈகை, டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம், டாக்ட்ரின் அப்படின்னா கொள்கை, பிலாசபி அப்படின்னா தத்துவம், இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை. ஸோ கர்டசினா நற்பண்பு, ரிலீஜன் சமயம், சிம்பிளிசிட்டி எளிமை, சேரிட்டி ஈகை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரின் கொள்கை, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டி நேர்மை.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். So please subscribe Sigarathil Saran channel. Thanks for வாட்சிங்.